கண்ணுக்குடியில் சிறந்த வீரராக ஜெர்சி நம்பர் பனிரெண்டு தேர்வு செய்யப்பட்டு அவருக்கு தலா ஆயிரத்தி ஒன்று வழங்கப்படுகிறது. நல்லா கைதட்டுங்கப்பா. ஜெர்சி நம்பர் சிக்ஸ், இவர் புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே ஒரு தலை சிறந்த விளையாட்டு வீரர். அவருக்கும் தலா ஆயிரத்தி ஒன்று வழங்கப்பட்டது.
ஜூமின்லாம் வேணாம், சும்மா நார்மலில் போ.
இந்த இரண்டு வீரருக்கும் சிறப்பு பரிசை வாரி வழங்கிய திரு ஆர் செந்தில் அவர்கள், அரிமள ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் கண்ணங்காரக்குடி அவர்களுக்கு எங்களது கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் தான் அமரன்.
இதெல்லாம் பயிர் மாய அப்புறம் போய் வெளியில போய் அடிங்க எல்லாரும்.
போய் தூக்கி விட்டு.
கிளம்புமா?
கிளம்புமா? செலவு போடுறதா அப்படி கள்ள போட்டு முடிச்சுட்டு தான் கீழே போடுவாங்க. என்ன கல்ல போட்டுருக்காங்க.
கிளம்புங்க.
மாமா மாமா, நம்ம மேட்ச் பாண்டு போட்டுலாமா லைவு?
உருட்டி அவனை ரெண்டு உருட்டி அடிக்காத.
நான்கு அணி வீரர்களும் மைதானத்துக்கு வாங்களே. நான்கு அணி அனைத்து வீரர்களும் அந்த அணியில விளையாண்ட எல்லாருமே வந்துருங்களே. ஐயா கட்டாய கேக்கு வெட்டப்படும். இருங்க அண்ணா, ஒரு பத்து நிமிஷத்துல வெட்டிடுவோம். அந்த பரிசை கொடுத்துட்டு வெட்டிடுவோம் ஐயா. அந்த கேக்கு காண்டிதாயா இந்த ஊரே காத்துக்கிட்டு இருக்கு. இருங்கய்யா, கட்டாயம் வெட்டிடுவோம்.
கீழே கீழே கும்மி இருக்கா?
ஜூமிங் இருக்கா? ஓகே ஓகே, அவ்வளோதான். ஓகே.
இல்லடா, வீரப்பட்டி கூட வந்து ஆட வைப்பாங்க.
நாளைக்கு வேணா போவோம், பார்த்துக்கோங்க.
வீரப்பட்ட எத்தனை ஆகுமா தம்பி? வீரப்பட்ட எத்தனை ஆகும்?
லாஸ்ட் வந்தாங்க, பதினஞ்சாயிரம் வந்துருக்காங்க.
ஆடி பார்க்க ஆடி பார்த்து சொல்லிட்டு பார்க்க
எல்லா டீமும் முதல்ல குறைச்சிட்டாங்க. எல்லா டீமையும் இருக்க ஒரு நாலஞ்சு டீமையும்.
நம்ம அவங்க ஏற்கனவே
சேஃப்டியாக தான் எனக்கு வந்து சவுண்ட் இருக்கு. அதெல்லாம் பிள்ளைங்க ஒன்றும் கவனிக்க முடியல.
ஏய், ஏற்கனவே
அது நீங்க கீழே நீங்க போன
அண்ணே கிள்ளனூர் அப்படியே உள்ள வந்துருங்கண்ணே. அந்த அணியில் விளையாண்ட அனைத்து வீரர்களும் அப்படியே உள்ள வந்துருங்கண்ணே மைதானத்துக்குள்ள.
ஏய் போங்கடா, பசங்க முப்பாகுதுடா, போவான், டைம் ஆகுது. காலைல எந்திரிக்க வருவான். மயிலே போங்கடா, முழிக்கிறிய. போடா போடா, போங்க போங்க, பசங்க போங்கடா.
அண்ணா ஜிம்மில் போட்டு போன அரை போட்டு ஜூமிங் பண்ணா எப்படி நல்லா இருக்கா?
போட்டு ஜூமிங்க.
போட்டேன், ஜூமிங் போட்டு நாலாவது நாலாவது இருக்கு பாருங்க. லெஃப்ட் நாலாவது இருக்கு.
இல்லடா, ஒழுங்கா இல்லடா, அதான்
தாத்தா
இல்ல இல்ல, துண்டை துண்டை கிளம்புடா, துண்டை துண்டை லைட்டா வச்சு. அதுதான் கார்த்தி பசங்க கிளம்புடா, துண்டை கிளம்புடா, நீ கூட்டிட்டு போய் வருவாங்க. துண்டை அடிச்சு பாக்கலாம், போய் எடுத்துடால கிளம்பிட்டா வேற மூணாவது நாலாவது.
முத்தான முதல் பரிசு நட்புக்கான நான்காவது பரிசு எட்டாயிரத்தி ஒன்று வழங்குபவர் திரு எஸ் குமாரசாமி அவர்கள், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் மற்றும் திரு டி குமரேசன் அவர்கள், தேக்காடு ஊராட்சி மன்ற செயலாளர், பனங்குடி. நான்காவது பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு எம் சிதம்பரம் அவர்கள் அண்ட் சி பாண்டித்துரை அவர்கள், காணப்பேட்டை.
போடா, டைம் ஆகுதுடா, போடா.
அதை தட்டி சென்ற அணி கிள்ளனூர் பனங்குடி வீரப்பன் தேவர் நினைவாக கிள்ளனூர். அடே தனியா வராம அப்படியே டீமா வாங்களே, அதானே எங்களுக்கும் பெருமை உங்களுக்கும் பெருமை. நல்லா ஐபோன்ல போட்டாங்கப்பா.
ஐபோன்ல போட்டது சொல்றாங்க, போன் எடுத்து போட்டது
போன் ஐபோன் இல்லையே, ஐக்யூ.
ஏதோ ஒண்ணு கேமரா குவாலிட்டி.
நான்காவது பரிசினை தட்டி சென்ற அணி பனங்குடி வீரப்பன் தேவர் நினைவாக கிள்ளனூர். நான்காவது பரிசினை தட்டி சென்ற அணி பழங்குடி வீரப்பன் தேவர் நினைவாக கிள்ளனூர். நல்லா ஜோராக கைதட்டுங்க.
கேமரா நல்லா இருக்குடா, வாங்கிக்கடா. இல்ல ஐக்யூடா
உங்களை என்னை காசு கேட்கல விடாம
வாங்கிக்கலாம்.
அது ஒண்ணும் இல்ல.
சும்மா நானும் சும்மா நான் ஒன்னே நான் போஸ்ட் போடுவேன்.
அண்ணே லைவ்ல நல்லா எடுத்துக்கோங்க வீடியோ. சிங்கப்பூர்ல இருக்கவங்க அதானே பாக்குறாங்க. பார்த்துட்டு நல்லா இல்லாட்டி எங்களை திட்டுறாங்க. அதனால நல்லா கிளியரா நறுக்குன்னு எடுத்துக்கோங்க. அண்ணே அப்படியே இருங்க, லைவ் ஒரு தடவை அப்படியே எடுத்துக்கோங்க வீடியோ. அப்படியே இருங்கண்ணே, போயிடாதீங்க. கம்மியா கொஞ்சம் தள்ளிக்கணும்பா, அப்பதான் லைவ்ல வருவீங்க. இல்லாட்டி நீங்களே எல்லாத்துலயும் வந்துட்டீங்கன்னா அப்புறம் எப்படி வீரர்கள் வருவாங்க? முயற்சிக்கான மூன்றாவது பரிசு பத்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் திரு சி போஸ் அவர்கள், எக்ஸ் கடியாபட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கானாப்பேட்டை. மற்றும் மூன்றாவது பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு ஏ எல் ராமு அவர்கள், கானாப்பேட்டை. அந்த பரிசினை தட்டி சென்ற அணி K S sports Karaikudi. K S sports சார்பாக காரைக்குடி.
அங்கதான் அடிக்கிறேன்.
அந்த அணியில இருந்து எல்லாரும் வந்துருங்க.
எப்படி ஏன் மல்லு கட்டுறதுக்கிறீங்கள?
மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற அணி கே எஸ் ஸ்போர்ட்ஸ் சார்பாக காரைக்குடி.
ராஜா பக்கத்துல ஜம்முன்னு போயிருவேன்.
அப்படின்னு இல்லை, எல்லாத்தையும் அவங்க வேலை கஷ்டம் தான். அந்த மாதிரி தான்.
நான் ஒரு ஆள் போய் செட் பண்ணி நான் ஒரு ஆள் உட்காந்து போட்டு என்னை உள்ள போட்டுனா இப்ப காலம் நினைக்கிறியா?
வாய்ப்பே இல்லை. நானா இருந்தா வெறுத்து ஓடிடுவேன். வாழ்க்கையே வெறுத்து போயிடுவேன்.
தற்போது மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற அணி கே எஸ் ஸ்போர்ட்ஸ் சார்பாக காரைக்குடி.
எனக்கு வர இருந்தா உடம்பு ஒத்துக்கல சுத்தமா.
இனிமையான இரண்டாவது பரிசு பதினைந்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் திரு கே பெரியசாமி அவர்கள், எக்ஸ் அரிமள ஊர் ஒன்றிய திமுகவின் தலைவர், கடியாபட்டி கண்ணங்காரக்குடி கவுன்சிலர். இரண்டாவது பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்குபவர் தெய்வ திரு எஸ் செல்வகணபதி நினைவாக திரு ஏ எல் செல்வம் அவர்கள், கானாப்பேட்டை. அதை தட்டி சென்ற அணி கண்ணங்குடி. நல்லா கேட்டு அணி எல்லா விளையாட்டு வீரர்கள் எல்லாரும் வாங்கினேன். அப்பதானே எங்களுக்கும் பெருமை உங்களுக்கும் பெருமை. நல்லா லைவ்ல நின்னுங்கண்ணே.
இரண்டாவது பரிசு பதினைந்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் கே பெரியசாமி அவர்கள், எக்ஸ் அரிமளம் ஒன்றிய திமுக தலைவர், கடியாபட்டி கண்ணங்காரக்குடி கவுன்சிலர். இரண்டாவது பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்குபவர் தெய்வ திரு எஸ் செல்வகணபதி நினைவாக திரு ஏ எஸ் செல்வம் அவர்கள், கானாப்பேட்டை. அந்த பரிசினை தட்டி சென்ற அணி கண்ணுக்குடி. தற்போது முத்தான முதல் பரிசு இருபதாயிரத்தி ஒன்று வழங்குபவர் S M Uma Maheswari Somasundaram M S C B Ed அவர்கள், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர், கடியாபட்டி. முத்தான முதல் பரிசுக்கு வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு எஸ் கருப்பையா அவர்கள், சிவன் கோவில், கானாப்பேட்டை. அந்த பரிசினை தட்டி சென்ற அணி பூங்குடி. அந்த இருபதாயிரத்தி ஒன்று பரிசினை தட்டி சென்ற அணி பூங்குடி இளம்பறவை. கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த அணி பைனலுக்கு வந்துள்ளது. அதில் இது மூன்றாவது ஆண்டு வின்னரும் ஒரு முறை ரன்னரும் ஆகிவிட்டனர். அவர்கள் மேலும் மேலும் வெற்றி பெறுவதற்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரை நான்கு முறை ஃபைனலுக்கு வந்துள்ள அணி பூங்குடி அணி. அதில் மூன்று முறை வின்னரும் ஒரு முறை ரன்னரும். தற்போது முதல் பரிசு இருபதாயிரத்தி ஒன்று பெற்றுள்ள அணி பூங்குடி இளம் பறவை. இரண்டாவது பரிசு பதினைந்தாயிரத்தி ஒன்று பெற்றுள்ள அணி கண்ணுக்குடி. மூன்றாவது பரிசு பத்தாயிரத்தி ஒன்று பெற்றுள்ள அணி கே எஸ் ஸ்போர்ட்ஸ் சார்பாக காரைக்குடி. நான்காவது பரிசு எட்டாயிரத்தி ஒன்று பெற்றுள்ள அணி பனங்குடி வீரப்பன் தேவர் நினைவாக கிள்ளனூர் அணி. வெற்றி பெற்ற அனைத்து அணிகளுக்கும் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு சிறந்த முறையில் நடுவர் பணியாற்றிய சின்னது எங்களுக்கு கொட்டாகை அன்பளிப்பளித்த ஜிஎம்ஆர் பிரதர்ஸ் கானாப்பேட்டை அவர்களுக்கு பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நல்ல கைதட்டலை. எங்களுக்கு கொட்டாகை அன்பளிப்பளித்த ஜிஎம்ஆர் பிரதர்ஸ் கானாப்பேட்டை அவர்களுக்கு எங்களது பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
எங்களுக்கு சிறந்த முறையில் நடுவர் பணியாற்றிய
லைவ் ஓவரால் கேட்டு அதுலயே அப்படிதான் போயிட்டு இருக்கு. லைன்ல இருக்காது,
நல்ல ஜோரா கைதட்டுங்க. இந்த கபடி போட்டியை சிறப்பாக முடித்து நடுவர் பணியாற்றி சிறப்பாக முடித்து வைத்த சிறப்பாக நடுவர் பணியாற்றிய அண்ணன் சிவா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. நல்லா கைதட்டுங்க. இவங்க ஏற்கனவே இன்னைக்கு நல்லபடியா முடிச்சு வச்சிருந்த கபடியை. சிறப்பாக நடுவர் பணியாற்றிய அண்ணன் விக்ரம் அவர்களுக்கும் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன அண்ணே மற்றும் எங்களுக்கு சிங்கப்பூரில் இருந்து பார்க்கும் வசதி ஏற்படுத்தி கொடுத்த யூடியூப் லைவ் அண்ணே வாங்கண்ணே ரெண்டு பேரும்.
எங்க எங்காவது போகக்கூடாது, அங்க இருக்க ஒரு ஆளு நம்மளால இங்க நகர முடியாது உலகம் ஃபுல்லா.
அண்ணே TAMILNADU SPORTS live அண்ணே வாங்கண்ணே. எங்களுக்கு சிறந்த முறையில் லைவ் போட்டி கொடுத்த யூடியூபர் அண்ணே தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் வாங்க ரெண்டு பேரும்.
அது மொத்தமா உனக்கு
தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அண்ணனுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
பேசுனா என்ன கேட்டா தப்பு இல்லை. யார் பேசுனது? யாரு பேசுனது? அப்பனே தான் பேசுனேன். அப்பனே
முன்னாள் kanappettai அணியின் விளையாட்டு வீரர் கபடி வீரர் ராஜலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நல்லா விளையாட்டு யாரா இருந்தா நல்லா கை தட்டுங்கப்பா. ஏப்பா நீங்க கை தட்டுறதுனால என்னப்பா ஆக போறீங்க? முன்னாள் தலை சிறந்த ஒரு விளையாட்டு வீரர் அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நல்லா கை தட்டுங்கப்பா. கமிட்டியாளர் இருந்தா கை தட்டுங்கப்பா. கமிட்டியாளர் தொண்ணூறு பேர் இருக்கீங்க, அது கை தட்டினாவே ஊரே அதிரும். அதுல ஒரு கை தான் தட்டுறீங்க, இன்னொரு கை தட்டுமா என்னன்னு தெரியல.
ஆ நில்லு நில்லு. இப்பதான்டா எடுப்பேன் மயிறு.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய காடப்பன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஐயா அப்படியே உள்ளவங்க ஐயா கமிட்டிக்கு.
சூப்பரா எடுத்திருக்கேன். இதுக்கு மேல என்ன எப்படி எடுக்கிறது? ஐயா நின்றா போ.
ஐயா வாங்க ஐயா, உள்ளவங்க ஐயா, உங்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவிக்கணும். எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய காடப்பன்.